வணக்கம் மீனம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் 6ஆம் இடத்துக்காரர் அப்படிங்கிற சூரிய பகவான் 9ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்குள்ளார் வந்து உட்கார்றார். அந்த 6ஆம் இடத்துக்காரர் என்பது ரிணரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். கொடுத்த கடனை திருப்பி பெறுவதற்கான வாய்ப்புகளும், உங்கள் மேலே இருந்த வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாக தீர்ப்புகளும் வருவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதுவும் அந்த திரிகோணஸ்தானத்தில் உட்கார்றது அப்படிங்கிறதுனாலே உங்களுக்கான விஷயத்தை நீங்கள் டிட்டர்மைன் பண்ண முடியும். எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டு பெறுதல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி அழகாக கேட்டு பெறக்கூடிய சூழ்நிலைகளை இந்த மாதம் உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். நீங்கள் உங்கள் தந்தையின் உடல்நிலையை பார்த்து கொள்வதும், தந்தை எவ்வளோ தூரம் வணங்கி செய்யக்கூடிய காரியங்களும் உங்களுக்கு நல்ல நல்ல பெயர்களை கொடுக்கும். நார்மலாக சொல்லுவோம், இந்த மாதிரி குலத்தொழில் செய்வது அப்படின்னு சொல்லுவோம். தந்தை வழி தொழில்களை செய்பவர்களுக்கு ஒரு சிறப்பான நாட்கள் இந்த கார்த்திகை மாதத்தில் அமையும். அப்படி அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அதனால் இதை அவசியம் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, தான தர்மங்கள் செய்வதற்கான மாதம் இது உங்களுக்கு. அதனால் தைரியமாக நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் தானம் கொடுக்கணும்னு யோசிக்கிறீங்களோ அதை தைரியமாக பண்ணுங்கள். அதுவும் முக்கியமாக 19ஆம் தேதி புதன்கிழமை அன்று அமாவாசை, அன்றைய நாளிலே 11:45லேருந்து 12:15 அப்படிங்கிற டயத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களால் என்ன தானம் செய்ய முடியுமோ, திதி தர்ப்பணம் செய்தவர்களும் சரி செய்யாதவர்களும் சரி, எவ்வளோ தூரம் தான தர்மங்கள் செய்யணும்னு யோசிக்கிறீங்களோ, அது பைசாவாக இருந்தாலும் சரி, தானியமாக இருந்தாலும் சரி, அன்னமாக இருந்தாலும் சரி, பண்ணுங்க. பண்ணினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு மனசில் கொண்டு வாங்க. ஏன்னா இந்த நாட்களில் கர்மாதிபதியான சனி பகவான் வக்கரத்திலே உங்கள் ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறார். அவர் வக்கர நிவர்த்தி அடைய போகிறார் நவம்பர் 29ஆம் தேதி. இப்படிப்பட்ட காலகட்டங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் டெஃபினட்டாக உங்களுடைய அந்த ஏழரை சனின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த சனியின் தன்மையை அப்படியே குறைச்சி விடுவார். அதனால் தெளிவும் உடல்நிலையிலே நல்ல வளமும் மனதிலும் ஒரு தெம்பும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். அதனால் பணவரவு தனவரவு அப்படிங்கிற ரெண்டுமே கிடச்சிரும். அதனால் சக்ஸஸ் ஸ்டோரி நிறைய இருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நல்ல மாதமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.